யோசுவா இரண்டாம் அதிகாரம் யோசுவாவின் ஒற்றர்களும் ராகாபும் நூனின் மகனாகிய யோசுவா சித்திமிலிருந்து இரண்டு ஒற்றர்களை வேவு பார்க்க அனுப்பினார் அவரிடம் நீங்கள் சென்று நிலப்பகுதியையும் குறிப்பாக எரிக்கு நகரையும் பாருங்கள் என்றார் அவர்கள் சென்று ராகாபு என்ற பெயருள்ள விலை மாதின் வீட்டுக்கு வந்து அங்கு தங்கினர் சில இஸ்ரேலர் இரவில் நாட்டை பற்றி உளவு அறிய வந்தனர் என்ற செய்தி எரிகோ மன்னனுக்கு எட்டியது உடனே அவன் உன் வீட்டுக்கு வந்து உன்னோடு தங்கியிருக்கும் ஆள்களை வெளியே கொண்டு வா ஏனெனில் அவர்கள் நாடு முழுவதையும் உழவறிய வந்துள்ளனர் என்று ராகாவிடம் சொல்லுமாறு ஆள் அனுப்பினான் அப்பெண் அவ்விருவரையும் அழைத்து ஒழித்து வைத்த பின் சில மனிதர்கள் என்னிடம் வந்தனர் அவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என்று எனக்கு தெரியாது இருட்டிய பின் வாயில் கதவு சாத்தப்படும் பொழுது அவர்கள் வெளியே சென்றார்கள் அவர்கள் எங்கே சென்றார்கள் என்று தெரியவில்லை விரைவாக அவர்களை பின்தொடர்ந்து பிடியுங்கள் என்றார் அவர் அவர்களை மாடியில் ஏற்றி அங்கிருந்த சனல் தட்டைகளுக்குள் அவர்களை மறைத்து வைத்தார் அந்த ஆள்கள் யோர்தானுக்கு செல்லும் வழியில் ஆற்றந்துறை வரை அவர்கள் தேடி சென்றனர் தேடி வந்தவர்கள் வெளியேறியதும் வாயில் கதவு மூடப்பட்டது அவரோ மாடியில் இருந்த ஒற்றர்கள் உறங்கும் முன் அவர்களிடம் சென்றார் அவர்களிடம் அவர் இந்த நாட்டை ஆண்டவர் உங்களுக்கு அளிப்பார் என்று நான் அறிவேன் ஏனெனில் உங்களைப் பற்றிய அச்சம் எங்களிடையே எழுந்துள்ளது உலகில் வாழ்வோர் அனைவரும் உங்கள் முன் நடுங்குகின்றனர் நீங்கள் வெளியேறும் பொழுது செங்கடல் நீரை ஆண்டவர் வற்ற செய்தது பற்றி அவர்கள் கேள்விப்பட்டுள்ளனர் நீங்கள் கீழே இரண்டு எம்யா அரசர்களான சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் அவர்களை அழித்ததையும் அவர்கள் அறிவார்கள் அதை கேள்விப்பட்டவுடன் எங்கள் இதயம் கலக்கமுற்றது உங்கள் முன்னிலையில் எங்கள் உள்ளம் தளர்ந்திருக்கிறது ஏனெனில் உங்கள் கடவுள் ஆகிய ஆண்டவர் கீழே கடவுள் நான் உங்களுக்கு இரக்கம் காட்டியது போல் நீங்களும் இரக்கம் காட்டுவீர்கள் என்று இப்பொழுது எனக்கு ஆண்டவரின் பெயரால் வாக்குறுதி அளியுங்கள் நம்ப தகுந்த அடையாளம் ஒன்றினை எனக்கு கொடுங்கள் என் தாய் தந்தை என் சகோதர சகோதரிகள் மற்றும் அவர்களுக்கு சொந்தமான குடும்பங்கள் அனைத்தையும் விடுங்கள் சாவிலிருந்து எங்கள் உயிர்களை காப்பாற்றுங்கள் என்றார் அதற்கு அந்த ஒற்றர்கள் எங்கள் உயிர் உம் கையில் உள்ளது எங்களை பற்றி வெளியில் சொல்லாமல் இருந்தால் ஆண்டவர் எங்களுக்கு நாட்டை அளிக்கும்போது நாங்கள் உங்களுக்கு இரக்கம் காட்டுவோம் நம்பிக்கையுடன் நடந்து கொள்வோம் என்றனர் அவர் ஒரு கயிற்றின் மூலம் அவர்களை சாரளம் வழியாக இறக்கிவிட்டார் ஏனெனில் அவரது வீடு கோட்டை சுவரோடு இணைந்திருந்தது அங்கே அவர் வாழ்ந்து வந்தார் அவர் அவளிடம் உங்களை துரத்துபவர்கள் கண்டுபிடிக்காதபடி நீங்கள் மலையை நோக்கி போங்கள் துரத்துபவர்கள் திரும்பும் வரை அங்கே மூன்று நாள் ஒழிந்து கொள்ளுங்கள் பின்னர் உங்கள் வெளியே செல்லுங்கள் என்றார் அப்பொழுது ஒற்றர்கள் நீ எங்களிடமிருந்து பெற்ற வாக்குறுதியிலிருந்து நாங்கள் தவற மாட்டோம் நாங்கள் இந்நாட்டுக்கு திரும்பி வரும்பொழுது நீர் இந்த சிவப்பு கயிற்றை எங்களை இறக்கிவிட்ட சாரலத்தில் கட்டி வையும் உம் தாய் தந்தை உம் சகோதரர்கள் மற்றும் உம் தந்தை வீட்டில் உள்ள அனைத்தையும் உம் வீட்டில் சேர்த்து வைத்தரும் உம் வீட்டிலிருந்து கதவு வெளியே எவராவது வந்தால் அவரது சாப்புக்கு அவரை பொறுப்பாவார் நாங்கள் குற்றமற்றவர்கள் ஆனால் உம்மோடு வீட்டில் இருப்பவர் மீது எவராவது கை வைத்தால் அந்த இரத்தப்படி எங்கள் தலைமீது விழும் நமக்குள் நடந்த இந்த பேச்சுவார்த்தையை நீர் வெளிப்படுத்தினால் எங்களிடமிருந்து நீர் பெற்ற வாக்குறுதிக்கு நாங்கள் பொறுப்பாளிகள் அல்ல என்றனர் அவர் உங்கள் வார்த்தைப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தார் அவர்கள் வெளியே சென்றபின் அவர் ஒரு கருஞ்சுவப்பு கயிற்றை சாரளத்தில் கட்டி வைத்தார் அவர்கள் மலைக்கு சென்று துரத்தி வந்தவர்கள் திரும்பி செல்லும் வரை மூன்று நாட்கள் அங்கே தங்கினார்கள் துரத்தியவர்கள் வழிநெடுகிலும் தேடியும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை அங்கே தங்கியிருந்த இரண்டு ஒற்றர்களும் மலையிலிருந்து கீழே இறங்கி பயணம் செய்து நூனின் மகன் யோசுவாவிடம் வந்து தங்களுக்கு நடந்த அனைத்தையும் விடுத்துரைத்தினர் மேலும் அவர்கள் யோசுவாவிடம் நாடு அனைத்தையும் கடவுள் நம் கையில் ஒப்படைத்துள்ளார் நாட்டில் வாழ்பவர் அனைவரும் நம்மை கண்டு நடுங்குகின்றனர் என்றார்கள்